உயர் கேண்மை. உயர் கேண்மை வரலாற்றுக் கதை பகுதி 5. அந்த தேசத்து அரசாங்கத்தில் ஒரு விதிமுறை இருந்தது. அதாவது அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் வெளியூர் சென்றிருந்தால் அவர்களுடனான அரண்மனை தகவல் பரிமாற்றம் பற்றி மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதே. அதன்படி சற்று தாமதமாக மணிவண்ணன் வெளிதேசம் சென்ற 9வது நாளில் ராணி மகாராஜாவுக்கு உடல்நிலை சரியில்லை என்பதை தகவல் அனுப்பினாள். மக்கள் முன்னிலையில் படித்துக் காட்டினாள். மதிவாணனோ வணிக நிமித்தம் மேலும் 3 நாட்களாகும் என பதில் தகவல் அனுப்பினான். மேலும் தகப்பனார் பற்றி தன் வருத்தத்தையும் அவரை அரண்மனை தலைமை வைத்தியர் கொண்டு நன்கு கவனிக்கும்படியும் தன் சிற்றன்னைக்கு பதில் தகவலில் குறிப்பிட்டு இருந்தான். அதையும் பெற்ற உடனே சபை கூட்டி ராணி மக்களிடம் தெரிவிக்கச் செய்தாள். அவளுடைய மனம் மகிழ்ச்சியில் திளைத்தது. அவள் என கிளம்பும் போதே வணிகர்களை பொருள் கொடுப்பதாக கூறியும் மிரட்டியும் பணிய வைத்து தான் செய்த நாள் நீட்டிப்பு திட்டம் பலித்ததை எண்ணித்தான் மகிழ்ந்தாள். மகாராஜா படுத்த படுக்கையாகிவிட்டார். மதிவாணன் விசுவாசமான சில வேலைக்காரர்களும் நண்பர்களும் கூட சிறையில் அடைக்கப்பட்டனர். அந்த தேசத்துக்கே தெய்வ சாபம் பிடித்து கொண்டது போலவும் தீய சக்தியின் ஆட்டம் உச்சம் பெற்றதாகவும் மக்கள் தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். இளமாறனுக்கும் சுகுணசுந்தரிக்கும் திருமணம் செய்து வைத்தாள் ராணி. யாரையும் கேட்க அவசியமின்றி தானே இவற்றை நடத்தினாள் ராணி. ராணியின் உறவு பெண்ணை, அதாவது மதிவாணனுக்கு வேண்டாமென மகாராஜா மறுத்த அந்த பெண்ணை குலதெய்வ கோவிலில் வைத்து ரகசியமாக தன் மகன் சிவநேசனுக்கு திருமணம் செய்து வைத்தாள். தனக்கு வேண்டிய சிலரை மட்டும் அழைத்து அந்த திருமணத்தை நடத்திய ராணி அந்த சுரங்கப்பாதையின் மறுநுழைவு வாயிலான கோவிலின் கருவறைக்குள் இருந்த கதவையும் அந்த சுகுணசுந்தரியின் தகப்பனான சுரங்கம் அமைத்தவன் காட்டிக் கொடுத்த அதையும் ஆட்களை கொண்டு மூடிவிட்டாள் ராணி. ராணியின் மகன் சிவநேசனுக்கு மணமுடிக்கப்பட்ட பெண்ணின் சகோதரன்தான் இளமாறன் என்பவன். அவன் முன்பிருந்தே சுகுணசுந்தரியுடன் நட்பில் இருந்தான். அவர்கள் நெருக்கமாக பழகுவதையும் ஒருமுறை மதிவாணன் கண்டும் காணாதது போல் இருந்து விட்டான். மதிவாணன் சுகுணசுந்தரியை மணக்க மறுத்ததற்கு இதுவும் ஒரு காரணம். இப்போது அவர்கள் யாவரும் ஒன்று சேர்ந்தனர். மதிவாணன் பழகிய பெண்கள் யாவரும் அவனுடன் எப்போதும் உடனிருக்கும் கலைவாணன் மேல் ஆசை கொண்டனர். அவனுடைய பிரம்மச்சாரிய விரதத்தை கலைத்துவிட அவர்கள் முன்பிருந்தே ரகசியமாக ராணியால் தூண்டிவிடப்பட்டனர்.
அது எதுவும் பலிக்காமல் போகவே அவர்களும் கலைவாணன் மேல் தீராத ஆசை சினமாக மாற எதிரிகளாயினர். எப்போதும் நல்லவர்களுக்கும் தீயவர்களுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான் உள்ளது. இரு தரப்பினருமே வாழ்வில் ஆசை, எதிர்பார்ப்பு ஆகியவற்றுடன் இருந்தாலும் நல்லவர்கள் மிக தீவிரமாகத்தான் விரும்பியது கிடைக்காவிட்டாலும் விட்டுவிடுவார்கள். மறுபடி அதை நினைக்க மாட்டார்கள். ஆனால் தீயவர்களோ தனக்கு கிடைக்காதது எவருக்கும் கிடைக்கக்கூடாதென்று அவ்விஷயத்தையோ நபரையோ பொருளையோ எதுவாயினும் அதை அழிக்க துணிந்து விடுவார்கள். இந்த நோக்கம் ஒன்றுதான் இருவித ஆத்மாவை காட்டிக் கொடுப்பதாகும். வெளியில் எல்லோரும் ஒரே மாதிரிதான் இருப்பார்கள். தனிமைதான் இந்த நோக்கத்தை காட்டிக் கொடுக்கும். ஒவ்வொரு நபரும் அவர்களுக்கு அவ்வப்போது கிடைக்கும் தனிமை சுதந்திரத்தை பயன்படுத்தி எவருடன் பேசுகிறார்கள், எதை படிக்கிறார்கள், எதை உண்கிறார்கள், எப்படியெல்லாம் அவர்களின் நடவடிக்கை இருக்கிறது என்பதை கண்டுபிடித்தால் அதுதான் அவர்களுடைய ஆத்ம நோக்கமாக இருக்கும். ஒருவரை வாழ்வில் உயர்த்துவதோ தள்ளுவதோ நோக்கத்தில்தான் உள்ளது. பொருள், புகழ், ஆன்மீகம் அல்லது சாதாரண காமம் முதலானவை என்று ஒருவர் விரும்பிய வழி முன்னேற்ற திராணி அவரின் தனிமையிலேயே ஏற்படுகிறது. தனிமை அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. தனிமையில்தான் ஒவ்வொருவரின் ஆத்மாவில் பொதிந்த நோக்கம் தன்னை வெளிப்படுத்துகிறது. இப்போது அரண்மனையில் இதுவரை தான் தனிமையில் அனுபவித்த குரோதம் முழுவதும் செயல்பாட்டு கொண்டு வர ராணி முற்பட்டாள். மகாராஜாவின் உடல்நிலை மற்றும் மதிவாணனின் வெளிதேச பிரயாணம், இன்னும் மேலாக மகாராஜாவுக்கும் மதிவாணனுக்கும் நீதி நேர்மை பற்றி உரைத்து தன் உயிரை இதுவரை வாங்கிய கலைவாணன் அனைவரையும் ஒரு சேர பழி வாங்கிய திட்டம் ஒவ்வொன்றாக செயல்பட்டு கொண்டிருந்தது. தனக்கென வழிபட கங்கையில் எடுத்த தன் முன்னோர் தந்த சாலிகிராம கல் ஒன்றை தெய்வமாக கருதி எப்போதும் வைத்து வழிபடும் கலைவாணன் 7 நாட்களுக்கு ஒரு முறை அரண்மனை குலதெய்வ கோயிலுக்கு மதிவாணனுடன் செல்வது வழக்கம். இப்போது அதற்கும் வழியின்றி அடைத்துவிட்டார்கள். உள்ளே இருந்தபடியே கலைவாணன் அனைத்தையும் ஊகித்து அறிந்தான். தன் ஆத்ம நண்பன் மதிவாணனுக்கு எந்த ஆபத்தும் ஏற்படக்கூடாது என்றும் தனக்கு என்ன நேர்ந்தாலும் பரவாயில்லை என்றும் கலைவாணன் நினைத்தான். இவை இவ்வாறிருக்க வெளிதேசம் சென்ற மதிவாணன் ராணியின் கொடூர அட்டகாசங்களையும் கலைவாணனுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும் ஆபத்தையும் எப்படியோ தப்பித்து அரண்மனையிலிருந்து ஓடி வந்த மகாராஜாவின் விசுவாச வேலைக்கார கிழவன் கூற அதிர்ந்தான் மதிவாணன். அனைத்தையும் கூறிய பின் சோர்வுற்று இறந்து விட்டான் கிழவன். அவனை துரத்தி வந்த ராணியின் ஆட்களின் விஷம் தோய்ந்த அம்புகள் அவன் முதுகில் ஏறியிருந்தன. தந்தையின் சொற்படி வணிகம் பொருள் பரிமாற்றங்களை விரைந்து முடித்து கிளம்பத் தயாரானான் மதிவாணன். அப்போதுதான் விதியே சதி செய்தது போல ஒன்று நிகழ்ந்தது. தொடரும்.